அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க அக்கா தமிழை நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன் வேற வழி இல்ல எல்லாரும் அதுல குடிச்சுட்டு தான் போவாங்க எத்தனையோ பல நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன் என் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதை நான் தொட்டதில்லை அக்கா தமிழ் சிக்கி சொல்ல நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் ஒரு டவுட்டோட கேக்குறாங்க ஒரு டவுட் ஒரு சந்தேகத்தோட ஒருவேளை அது அவர் கொள்கைக்கு முரணா இருக்குதோ இன்னைக்கு காலையில காந்தி மண்டபம் போனேன் காந்தி மண்டபத்தில் காந்தி சிலைக்கு மாலை போட்டுவிட்டு அப்புறம் காமராஜர் சிலைக்கு மாலை போடலாம் என்று தோழர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள் காந்தி மண்டபத்துக்கு போகும்போது போலீஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க சார் கவர்னர் வராரு கவர்னர் வந்து மாலை போட்ட பிறகுதான் மற்றவங்கெல்லாம் போடணும் இப்போ நான் போய் போட முடியாதா சாரி சார் போட முடியாது ஏன் கவர்னர் வந்து போறது பத்தரை மணி ஆயிரும் எனக்கு இங்கே உளுந்தூர்பேட்டை வரணும் அங்கிருந்து நாலு மணி நேரம் மற்றவங்களுக்கெல்லாம் நாலு மணி நேரம்னா எனக்கு ஆறு மணி நேரம் ஆகும் நம்ம தோழர்கள் அங்கங்க மறிப்பாங்க ஒவ்வொரு டோல்கேட்லயும் அங்கே ஆள் நிற்கும் வழியில நின்று மறிப்பாங்க நேரம் ஆயிரும் நாலு மணிக்கெல்லாம் நம்ம வந்து மேடைக்கு போகணும் அதனால காந்தி சிலைக்கு வாங்கின மாலையும் எடுத்துட்டு போய் காமராஜர் மண்டபத்திலே எல்லா மாலையும் மொத்தமாக வச்சுட்டு அவருக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு வந்துட்டோம் ஆனால் ஊடகங்களில் என்ன எழுதுகிறார்கள் மேனால் ஆளுநர் அக்கா தமிழிசை காந்தியை அவமதித்து விட்டார் அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர் அவருக்கு இவர் மரியாதை செய்யல மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில் திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க அக்கா செய்வர்களே நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன் உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன் உங்களைப் போல்தான் நானும் எனக்கு அந்த பழக்கம் இல்லை நான் தடை அறிவியல் துறையிலே ஒரு அறிவியல் உதவியாளராக ஒரு இளநிலை விஞ்ஞானி என்கிற பொறுப்பிலே பணியாற்றினேன் அப்போ ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் ஒரு டிவிஷன் மாற்றுவாங்க அதில் ஒரு டிவிஷன் புறகிமிஷன் மதுவிலக்கு துறை மது விளக்கு துறையில் என்னென்னா போலீஸ் பிடிச்சிட்டு வராம பாருங்க கள்ளச்சாராயம் திருட்டுத்தனமாக ஊரல் காய்ச்சலானு பாருங்க அந்த ஊரல் அப்புறம் மது ஆலைகள் உற்பத்தி பண்ணுறாங்கள பீர் விஸ்கி பிராண்டி அதெல்லாம் பாட்டில் பாட்டிலாம் முதல்ல அங்கே தான் வரும் எங்ககிட்ட தான் வரும் நாங்கள் பிப்பட்டு வச்சு உறிஞ்சி அதை குடுவியில் போட்டு அதை ஆய்வு பண்ணி அதில் எவ்வளவு ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு சர்டிஃபிகேட்டு கொடுக்குற இடத்துல நான் வேலை செஞ்சேன் சர்டிஃபிகேட்டு கொடுத்தேன் நான் கையெழுத்து போடுறோம் பீரில் நாலு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும் ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கும் நூறு மில்லி எடுத்துக்கிட்டால் முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும் முப்பத்தஞ்சு மில்லி நாற்பது மில்லி பிராந்தியில் நாற்பதுக்கு மேலே அதெல்லாம் ராவாக குடிக்க முடியாது பீர் அப்படியே ஊற்றிக்கலாம் பிராந்தி விஸ்கிலாம் ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும் இல்லைன்னா தண்ணி ஊற்றி தான் குடிக்கணும் ஏன்னா அவ்வளவு கான்சன்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும் அடர் ஆல்கஹால் இருக்கும் அதில் அது குடலை அப்படியே புண்ணாக்கிரும் அந்த ஆல்கஹால் ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து அதை பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும் விரும்பினா நம்ம உறிஞ்சி குடிக்கலாம் அது யாருக்கும் தெரியாது டேஸ்ட் பண்ணலாம் யாருக்கும் தெரியாது ஒரு ஓரத்தில் தான் உட்காந்து வேலை செய்வோம் பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும் தினந்தோறும் பாட்டில் நாங்கள் டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு தான் அவன் வந்து லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு வரும் அந்த வேலை செய்தவனா அப்போ கூட தப்பித்தவறு என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை அயல் நாடுகளுக்கு பயணம் சென்றால் ஃப்ளைட்ல போய் ஏறி உட்கார்ந்தவண்ணே விமான பணிப்பெண்கள் வந்து சார் என்ன வேணும் சார் ஒயின் வேணுமா ரெட் ஒயின் வேணுமா வேற என்ன ஒயின் வேணும் ஃபர்ஸ்ட்டு தான் கேட்பாங்க போய் வண்டியில் ஏறி உட்காந்தவொடனே பிஸ்னஸ் கிளாஸில் தண்ணி குடிக்கிறீங்களா கேட்க மாட்டாங்க சாராயம் குடிக்கிறீங்களா மது குடிக்கிறீங்களான்னு தான் கேட்பாங்க பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஃப்ளைட்லேயே போகணும் அமெரிக்கா போனால் வேற வழி இல்லை எல்லாரும் அதில் குடிச்சிட்டு தான் போவாங்க எத்தனையோ பல நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன் என் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதை நான் தொட்டதில்லை அக்கா தமிழி சிக்கி சொல்ல நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் ஒரு டவுட்டோட கேட்குறாங்க ஒரு டவுட் ஒரு சந்தேகத்தோட ஒருவேளை அது அவர் கொள்கைக்கு முரணா இருக்குதோ அதுக்காக சொல்றேன் அதற்காக சொல்லுகிறேன் காந்தியடிகளின் சிலையில் மாலை போடக்கூடாது என்று தடுத்தது காவல்துறை ஆளுநர் வந்த மாலையிட வேண்டும் என்று சொன்னது காவல்துறை எங்களுக்கு காந்தியோட நிறைய விமர்சனங்கள் உண்டு வேறு அவருக்கு இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உண்டு அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை உண்டு சனாதனத்தின் மீது நம்பிக்கை உண்டு சாதிய கட்டமைப்பின் மீது நம்பிக்கை உண்டு தீண்டாமை மட்டும்தான் ஒழிய வேண்டும் என்று சொன்னார் அதனால்தான் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் மோதல் வந்தது நீ என்ன சாதி வாழ்கன்னு சொல்கிறீங்க நான் சாதி ஒழிகனு சொல்றேன் இதுதான் அம்பேத்கருக்கும் காந்திக்கு இருந்த முரண்பாடு நேருக்கு நேர் மோதல் நடந்தது